வணக்கம், welcome to Tiruchendur. வாங்க, திருச்செந்தூர் கோவிலின் இன்றைய தரிசன நிலவரம் பற்றி பார்க்கலாம். இன்று காலை 5 மணிக்கு வழக்கம்போல் கோவில் நடை திறந்தாங்க. அந்த நேரத்தில் விஸ்வரூப தரிசனத்துக்கான பக்தர்கள் கூட்டம் நார்மலாகத்தான் இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்க சொல்ல டைம் வந்து 6:30லேருந்து 7:15 இருக்கும். அந்த நேரத்தில் கட்டண தரிசனத்தில் ஓரளவு தான் பக்தர்கள் இருக்கின்றனர். இந்த பக்தர்களின் கூட்டம் 10 மணிக்கு மேல் சுத்தமாக இருக்காது. அதே போல் பொது தரிசனத்திலும் பக்தர்கள் நார்மலாகத்தான் இருக்கின்றனர். அதனால் இன்று சுற்றுப்பகுதியில் பக்தர்கள் விரைவான முறையில் தரிசனம் செய்யலாம். நாளை அப்படி நாளை வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள். அதனால் வழக்கம் போல் காலைகள் பக்தர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஈவினிங்கில் வந்து நார்மலாக பக்தர்கள் இருப்பாங்க. அதனால் வெளியூர் பக்தர்கள் பிளான் பண்ணுவாங்க. மேலும் நம்ம சப்ஸ்கிரைப் போட்டு கேட்டாங்க, பள்ளியறை பூஜை எப்போது நடக்கும் என்று. அதாவது பள்ளியறை பூஜை வந்து ஏகாந்த ராக்கால பூஜை பொதுதரிசனம் முடிந்த பிறகு சாமி வந்து உள் பிரகாரத்தை சிவிலி சுற்றும். சிவிலி சுற்றிய பிறகு வள்ளியம்பாள் சன்னதிகளை வைத்து பள்ளியறை பூஜை நடைபெறும். நீங்கள் வந்து அதற்கு முன்பாக அட்வான்ஸாக வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.